சிபாலா மேற்றமணி சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம் உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் நம்ம சேனலில் வரக்கூடிய வரண் விவரங்கள் முற்றிலும் இலவசமானவையே இது பெண் வீட்டாரின் முழுமன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம் இதில் மணமகள் புகைப்படமானது அவர்களின் பிரவேசி காரணமாகவே மறைக்கப்பட்டுள்ளது இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் இச்சேவை முழுக்க முழுக்க இலவசமானவையே சரி வாங்க இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரவு விவரங்களை பற்றி பார்க்கலாம் மணமகள் பேர் பார்த்தீங்கன்னா கல்பனா வயது முப்பத்தெட்டு வயதாகுது இவங்களோட இவங்களுடைய ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் யாதவர் உடற்பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி மூல நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எம்காம் வரையும் படிச்சுருக்கதாகவும் சொல்லியிருக்காங்க இவங்களுடைய வேலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பேக்கரி சொந்தமாக வச்சு நான் ரன் பண்ணிட்டு இருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க மாதானா இதில் ஒரு நல்ல வருமானம் வரதாகவும் சொல்லியிருக்கிறாங்க ஹோல்சேல் ரேட்டுக்கும் சேல்ஸ் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்களுடைய திருமண நிலையின்னு பார்த்திங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க இவங்களுடைய முதல் திருமணத்தில் கணவர் கூட சில கருத்து வேறு கணவர் பிரிஞ்சிடுதாகவும் சொல்லியிருக்காங்க இவங்க வந்து ச சட்ட ரீதியாக டிவைஸ் வாங்கிட்டுதாகவும் சொல்லியிருக்காங்க இவங்க முதல் திருமணத்தில் கணவர் வந்து நிறைய குடிப்பழக்கத்துக்கு அடிக்ட் ஆகிட்டு வேறு ஒரு பொண்ணோட தொடர்பு இருக்கிறதுக்கு பிரிஞ்சுடுதாகவும் ச சொல்லியிருக்காங்க சட்டர் இதே டிவைஸ் வாங்கிட்டு சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு வந்து குழந்தைகளெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க இவங்களுடைய வசதின்னு பார்த்திங்கன்னா வீடு வசதி அடுக்கு முடிக்கிறெல்லாம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு சொந்தமாக இவங்க பேக்கரி வச்சு நடத்துறதால சொந்தமாக பிஸ்னஸ்ஸும் இன்னும் நிறைய பண்ணிகிட்டு இருக்குதாங்க அவங்க அப்பாவும் அப்பா கூட இவங்க சேர்ந்து பண்ணிகிட்ருக்குறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு நகனைப்பை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு எம் எண்பது தொண்ணூறு பவுண்டுக்கு மேலேயே இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க நல்ல வசதியான ஃபேமிலி இருந்தான்னு சொல்லி சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு வீட்டோட மப்பிளையாக வந்துட்டால் போதும் தனக்கு வரக்கூடிய கணவருக்கும் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற சில எதிர்பார்ப்போடு இருக்கதா சொல்லியிருக்காங்க படித்த மப்பிளையாக தான் வேணும்னு சொல்லியிருக்காங்க ஏழையாக இருந்துட்டாலும் பரவாயில்ல எந்த கெஸ்டாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க ஜாதியை பற்றி தட இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அவங்களுக்கும் எதுவும் குழந்தைகள் இருக்கக்கூடாதுன்னு கண்டிஷனாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு வந்துட்டு இவங்களுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா வடலூரில் தான் இப்போ வசிச்சிட்ருக்குறதாவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே அவங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க அடுத்த மனம் அவங்களுடைய பேர் பார்த்திங்கன்னா மகேஸ்வரி வயது முப்பத்தெட்டு வயது இருக்குது எங்களுடைய ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் கவுண்டர் ஒரு பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா கும்பரம் கும்பம் ராசி சதயம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எங்கா வரையும் படிச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க எங்களுடைய வேலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சுருக்கதாகவும் சொல்லியிருக்கிறாங்க சொந்தமாக வச்சு ரன் பண்ணியிருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க எங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் தான் சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க எங்களுடைய முதல் திருமணத்தில் இவங்க கணவர் கூட சொல்லக்காரத்துக்கு வேறு காரணமாக கணவர் பெரிஞ்சிருதாகவும் சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு வந்து சட்டர் ரீதியாக டிவைஸ் வாங்கிடுறதாகவும் சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு வந்து ஒரே ஒரு பொண்ணு இருந்து இப்போ காலேஜ் அடிப்பு படிச்சிட்ருக்கதாகவும் சொல்லியிருக்கிறாங்க லைஃப் லாங் நமக்குன்னு ஒரு துணை தேவை அப்படின்ட்டு மறு திருமணத்துக்கு சம்மந்தம் தெரிவிச்சிருக்காங்க எங்களுக்கு வசதின்னு பாருங்கன்னா வீடு வசதியாக எடுக்க மாதிரி கட்டெலாம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க எவங்களுக்கு சொந்தமாக ரெண்டு வீடு இருக்குன்றதால ஒரு வீடு வாடகைக்கு விட்டுட்டு சொந்த வீட்டில் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க எங்களுக்கு காடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு அறுபது ஏக்கர் காடு இருக்கிறதும் சொல்லியிருக்காங்க காட்டுக்கும் வீட்டுக்கும் எதுவும் பஞ்சமே இல்லை கோடிக்கணக்கில் பணமும் இருக்குது அப்படின்றதால தனக்கு வரக்கூடிய ஹஸ்பண்டும் வீட்டோட மப்பிள்ளையாக வந்துட்டால் போதுன்ட்டு சில எதிர்பார்ப்போடு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க இந்த மணமங்களுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல்ல தான் பசிச்சிட்ருக்குறதாவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு கூட பிறந்தவங்கலாம் யாரும் இல்லை தனக்கு வீட்டுக்கு ஒரே ஒரு பொண்ணுன்னு சொல்லியிருக்காங்க இந்த மணமகளில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸெல்லாம் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க